ஓம் நமோ கணேசாய. ஸ்ரீ கனகவல்லி நாயிகா சமேத ஸ்ரீ வீரராகவ பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீ வீக்ஷாரண்யக்ஷேத்திர மகாத்மியே சப்தமோத்தியாயா. ஸ்ரீ வீக்ஷாரண்யக்ஷேத்திர மகாத்மியத்தில் ஏழாம் அத்தியாயம். அதாவது மார்க்கண்டேய புராணத்தில் திரு எவ்வளூர் என்னும் ஸ்ரீ வீக்ஷாரண்ய க்ஷேத்திரத்தின் மகாத்மியம் கூறப்பட்டுள்ளது. இதில் ஏழாம் அத்தியாயத்தில் தேவபாக மகரிஷிக்கு சாலிஹோத்திர மகரிஷி ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் அருளப்பட்ட ஸ்ரீமத் பகவத்கீதையின் சாராம்சத்தை விளக்குகிறார். அதில் ஒன்று முதல் பதினெட்டு ஸ்லோகங்களில் ஜெகத் சிருஷ்டியை பற்றி விவரிக்கிறார். அந்த ஸ்லோகங்களையும் தொடர்ந்து அதன் பொருளையும் பார்ப்போமாக. ஓம் தேவபாகா ஸ்ருதம் தீர்த்தஸ்ய மாஹாத்மியம் விஸ்தரேண மயாதுனா யதா பகவதः சாட்சாத் ஜகத்சிருஷ்டிம் வதஸ்வ மே. சாலிஹோத்ரः ஜகத்சிருஷ்டிம் பிரவக்ஷ்யாமி யாதாத்யேன மே ஸ்ருணு. ஆசீதிதம் தமோபூதம் ஜகத்ப்ரளயலக்ஷணே காலே மகதி விப்ரேந்திர நாஸ்தி சந்நியாசமன்விதம். தத சிஸ்ருஷு பகவான் கருணாவிஷ்டமானசः ஆதௌ சசர்ஜ சலிலம் விஷ்ணுः பங்கஜலோச்சனः தத்ர வீர்யம் விநிக்ஷிப்தம் ததண்டம் சமஜாயத. ததச்சதுர்முகஜ்ஞே தஸ்மாதாசீத் இதं ஜகத். ஆதிசர்க்கம் பிரவக்ஷ்யாமி விஷ்ணோமிததேஜசः. शोभयामास सम्प्राप्ते प्रकृतिं विष्णुरव्ययः. सर्गकाले जगद्योनिः अयोनिर्वै निरञ्जनः. प्रकृतेस्तु महानासीत् क्षुप्तयाथ विष्णुना. अहङ्कारस्ततो जज्ञे त्रिविधोऽयम् उदाहृतः. वैकारिकस्तैज वैकारिकस्तैजसः स तामसश्चेति भेदनः. वैकारिकात् सात्विकाद्वै दशदेव प्रजज्ञिरे. श्रोत्रं स्पर्शननेत्रं च रसनं घ्राणमेव च वाक्पाणि च तथा पादौ पायुपस्थौ च तान्विदो.
ஏகாதச இந்திரியஞ்ச அத்திர மனஸ்து பிரகி பரிகீர்த்திதம். இமாந்து விஷயான் தேஷாமாகுः பௌராணிகா ஜனாः. சப்தஸ்பர்ச சப்தஸ்பர்சனரூபே ச ரசகந்தௌ ததைவ ச உக்திம் சில்பம் கதிं சாபி விசர்கं ச ரதிं ததா ஆகுசாஹ்யகம் தேஷாம் மனசः கர்ம கேவலம் இதி வைகாரிகே புரோக்தா சாமான்யேத மயாதுனா. அகங்காராத் தாமசாத்வை பஞ்சபூதானி ஜஜ்ஞிரே. பிருथिवी आप तथा तेजः வாயுராகாச ஏவ ச கந்தோ ரசஸ்ச ரூபஞ்ச ஸ்பர்சः சப்த ச தத்குணாः. அகங்கார தைஜசஸ்து சாஹாய்யம் குருதே த்வயோः. வைகாரிகஸ்ச விப்ரேந்திர பூதாதே தாமசஸ்ய ச. ஏவம் சதுர்விதா புரோக்தா சிருஷ்டிர்வை பிரகிருதே புனஹ. பஞ்சவிம்சஞ்ச புருஷம் ஷட்விம்சம் புருஷோத்தமம். ஆகுத்தத்துவிதோ விப்ராஹ காலதத்தம் ததான்யகம். ஏவம் பிரதானசிருஷ்டிர்வை மயா புரோக்தா த்விஜோத்தமா. மாகேஸ்வர விதாதா மகேஸ்வர விதாதாரோ ஜகத்சர்க்கம் சராச்சரம். யஸ்ய சிருஷ்டிம் பிரசம்சந்தி பரஸ்மை பரபிரம்மணே நமः. பக்தானுகம்பி பகவான் கிரீடார்த்தம் மதுசூதனः. ஜகத்சிருஜதி அவதி ச சம்ஹாரிதி ச ஏஷ யஸ்வயம். ஏவம் கிரீடாபரோ தேவாஹி அப்ரமேயோ விநிர்ஜிதः. பூதைः பிரமோததே விஷ்ணுः மாயையா மோகயஜ்ஜகத். மகேஸ்வரவிதாதாரோ ஜகத்சர்க்கம் சராச்சரம். யஸ்ய சிருஷ்டிம் பிரசம்சந்தி பரஸ்மை பிரம்மணே நமஹ. இந்த விக்ஷாரண்ய மகாத்மிய முதல் பாகத்தில் ஒரு பதினெட்டு ஸ்லோகங்களின் பொருள் என்னவென்று பார்ப்போம். தேவபாகர் மகர்ஷி சாலிகோத்திரரை நோக்கி கேட்கிறார். தங்களால் விரிவாக உபதேசிக்கப்பட்ட ரித்தாபநாசினி தீர வைபவம் புத்திர பௌத்திராதிகளையும் மோட்சத்தையும் அளிக்கவல்லது என்பதை புரிந்து கொண்டேன். மேலும் தாங்கள் பகவானால் ஜெகத் சிருஷ்டி எப்படி செய்யப்படுகிறது, சர்வோத்தமனான ஸ்ரீமன் நாராயணனை அடையும் மார்க்கம் என்ன என்பதை உபதேசிக்க வேண்டும் என பிரார்த்திக்கிறார்.
சாலிஹோத்ர மகரிஷியானவர் பிரளய காலத்தின் பொழுது தற்பொழுது நம் கண்ணுக்கு புலப்படும் ஸ்தாவர ஜங்கமங்கள் எதுவும் புலப்படாது, சூக்ஷ்மமாக மறைந்திருக்கும். பிரளய காலத்தில் ஆலிலையில் கண்ணன் மட்டும் நீரில் குழந்தை வடிவில் இருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. ஜலத்திற்கு நாரம் என்ற ஒரு பெயர் உண்டு. பிரளய முடிவில் பகவான் முதலில் நாரம் என்ற ஜலத்தினை முன்னிட்டு சிருஷ்டிக்கு தொடங்கியதாலும் பகவான் ஜெகத்பிதாவானவர் நாராயணன் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறார். ஆபோ நாராயதி புரோக்தாக ஆபோவே நரசோ நமஹ தாயிதி ஸ்யாயினம் பூர்வம் தேன நாராயண ஸ்மிருதா. ஜலத்தின் மூலம் சிருஷ்டியை தொடங்கிய நாராயணன் அவர்களின் குழந்தைகள்தான் இந்த ஸ்தாவர ஜங்கமங்களும் அனைத்து ஜீவராசிகளும். எனவே நாம் எல்லோரும் வாசுதேவ குடும்பம் ஆக ஒன்றாக ஆகிறோம். பின் மூலப்பிரகிருதியிலிருந்து மகத் அகங்காரம் சத்வ ரஜோ தாமஸ் குணங்களை சிருஷ்டிக்கிறார் பகவான். அதற்கும் பின் சாத்விகத்திலிருந்து கண், மூக்கு, செவி, நாக்கு, சரீரம் எனப்படும் ஐந்து ஞானேந்திரியங்களையும் வாக்கை, கால், பாயு, உபஸ்தம் எனப்படும் ஐந்து கர்மேந்திரியங்களும் பதினோராவதாக மனதையும் சிருஷ்டிக்கிறார். சப்தஸ்பர்ச ரூபரச கந்தங்கள் பத்து இந்திரியங்களுக்கும் உபகாரமாக்கப்பட்டன. தாமசத்திலிருந்து பூமி, ஜலம், அக்னி, காற்று, ஆகாயம் தோன்றின. இவைகளுக்கு சப்தஸ்பர்ச ரூபரச கந்தம் முக்கிய குணங்களாயின. தத்துவங்கள் மொத்தம் இருபத்தி ஆறு. ஒன்று மூலப்பிரகிருதி, இரண்டு மகத்து, மூன்றாவது அகங்காரம், அதுக்கு பின் ஐந்து தன்மாத்திரைகள் கூட பதினோரு இந்திரியங்கள், ஐந்து பூதங்கள் ஆக இருபத்தி நான்கு தத்துவங்களாகும். இறை இருபத்தி ஐந்தாவதாக வருவது ஜீவ தத்துவம். இருபத்தி ஆறாவது தத்துவமே புருஷோத்தமனான பகவான் நாராயண தத்துவம். ஜெகத் சிருஷ்டிகாரனான நாராயணன் இவைகளிலிருந்து வேறுபட்டது காலமாகும். மகேஸ்வரரும் பிரம்மதேவரும் எந்த புருஷோத்தமரின் சிருஷ்டியை ஸ்தோத்திரம் செய்கிறார்களோ அப்புருஷோத்தமரை வணங்குகிறேன் என சிருஷ்டி தத்துவத்தை சாலிஹோத்திர மகர்ஷி தேவபாகருக்கு விளக்குகிறார். பின் பகவான் சர்வஜனான சிவன் நாராயணனை எவ்விதம் அடையலாம் என்ற உபாயத்தினை மேற்படியான ஸ்லோகங்களில் விளக்குகிறார். நாம் அதை அடுத்த பாகத்தில் பார்ப்போமாக. நாராயண நாராயண நாராயண.